உலகிலேயே 8.5 லட்சம் ருத்ராட்சங்களால் உருவாக்கப்பட்ட சிவலிங்கம். மிதக்கும் கல் 1.5 லட்சம் ஐந்து முகம் ருத்ராட்சங்களால் உருவாக்கப்பட்ட சிவலிங்கம். இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டு நம்ம தேடி வந்திருக்க கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளியிலேருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற கோயில் தான் ஸ்ரீ மகா ருத்ராட்சலிங்கம் கோயில். இந்த ஸ்ரீ மகா ருத்ராட்சலிங்கம் பார்த்தீங்கன்னா 9 அடி உயரமும் 1000 கிலோ எடையும் கொண்டது. 1.5 லட்சம் ஐந்து முகம் கொண்ட ருத்ராட்சங்களால் இந்த ஸ்ரீ மகா ருத்ராட்சலிங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த அரச மரத்துக்கு கீழே இருக்கிற சிவலிங்கத்தை தான் முத முதல்ல இந்த கோயிலில் வழிபட்டிருக்காங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா 5 மரம் ஒன்றா சேர்ந்துருக்கு. இங்கே சிவலிங்கமும் நாகதெய்வமும் இருக்காங்க. இப்போ புதிதாக இந்த கட்டப்பட்ட இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா 4000 கிலோ எடையும் 50 அடி உயரமும் சுமார் 8.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட ருத்ராட்சங்களை பயன்படுத்தி இந்த சிவலிங்கம் உருவாக்கப்பட்டிருக்கு. ராமேஸ்வரத்தில் இருக்கிற மாதிரியே அதிசய மிதக்கும் கல் இங்கேயும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அழுத்தி விட்டாலும் இந்த கல் மிதக்குது. இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு ருத்ராட்சங்களால் உங்கள் கையாலே அபிஷேகம் பண்ண முடியும். இங்கே இருக்கிற 5 மரத்தையும் செவ்வாய்க்கிழமைகளில் 27 முறை சுற்றி வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும்னு நம்பப்படுது. இந்த இடத்துல ஒரு சிவன் சிலை இருக்குது. இந்த இடத்துல ஃப்ரீ மைண்டாக உக்காந்து நீங்கள் தியானமும் பண்ணலாம். இந்த கோயிலில் ருத்ராட்சை தான் பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. இதை மாதிரி மற்ற கோயிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.